செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் உலக சுற்றுச்சூழல் தினம் குறித்த செய்தி தொகுப்பு, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நடைபெறவுள்ள புத்தக கண்காட்சி குறித்து மாவட்ட ஆட்சியர் தரும் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் இன்று உலக சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்பட்டதை முன்னிட்டு நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர்கள் தரும் தகவல்கள்.
காணி நிலம் வேண்டும் என்று பராசக்தியிடம் கேட்ட மகாகவி பாரதி, 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச்சுடர் போலே நிலவொளி முன்பு வரவேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும், என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளந்தென்றல் வரவேணும் என்று வேண்டுகிறார். சுற்றுச்சூழல் மேன்மைக்கு இதைவிட மிக சிறந்த கவிதை வடிக்க முடியாது. முன்பொரு காலத்தில் கவிதையாக இருந்த வாழ்க்கை இன்று கடினமாக மாறியதற்கு மிக முக்கிய காரணம் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் நெகிழிகள்தான். இதற்கு தீர்வு காணும் வகையில் சேலம் மாவட்டத்தின் கடைக்கோடியில் உள்ள வடுகப்பட்டியில் அமைந்திருக்கும் பொன்னியம்மாள் ரங்கசாமி அரசு உயர்நிலைப் பள்ளி பல்வேறு சாதனைகளை படைத்து வருகிறது. இந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் பொட்டல் காடாய் காட்சியளித்த பள்ளி வளாகம் இன்று 700க்கும் மேற்பட்ட மரங்களுடன் இயற்கை எழில் சூழ ரம்மியமாக காட்சியளிக்கிறது. மாணவர் சேர்க்கையின் போது அவர்களின் குடும்பத்திற்கு மா, கொய்யா, தென்னை மரக்கன்றுகள் வழங்கப்படுகிறது. இதேபோன்று மாணவர்கள் தங்களின் பிறந்த நாளின் போது கட்டாயம் மரக்கன்று நட்டு வைத்து அதனை நாள்தோறும் நீரூற்றி அவர்களே பராமரிக்க வேண்டும் என்ற சிந்தனையும் பயிற்சியாக்கப்பட்டுள்ளது. மேலும் 60 வகையான மூலிகை தோட்டமும் இங்கு உருவாக்கப்பட்டுள்ளது. வேம்பு, அரசு, புங்கை, வாகை, மந்தாரை, மகிழம், நாவல், பலா என மரங்கள் இங்கு மனிதர்கள் போல சங்கமித்துள்ளது. ஆசிரியர்களின் பெருமுயற்சியால் உருவாகியுள்ள இந்த இயற்கை வனம் நல்ல காற்றையும் மனம் நிறைந்த மரங்களையும் மாணவர்களுக்கு பரிசாக வழங்கி வருகிறது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக கடந்த 3 ஆண்டுகளாக நெகிழி பயன்பாடற்ற இடமாக பள்ளி வளாகம் மாற்றப்பட்டுள்ளது. நெகிழியால் ஆன குடிநீர் பாட்டில்களுக்கு மாற்றாக அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களே தங்களது சொந்த பணத்தில் சில்வர் குடிநீர் பாட்டில்களை வாங்கி கொடுத்துள்ளனர். இதனால் மாணவர்களிடையே நல்ல மாற்றம் உருவாகி இருப்பதாக கூறுகிறார் பள்ளியின் தலைமை ஆசிரியர் துரை ராசு.
ஒவ்வொரு பசங்களும் அவங்க வந்து பிஹேவியர் சேஞ்ச் ஆகுது. என்னென்னா, பிளாஸ்டிக் பயன்படுத்தினா இது வரும், நாம் அதை வந்து எப்படி வந்து அவாய்ட் பண்ணலாம், அதாவது நம்ம கொண்டு வரும்போது என்னென்ன கொண்டு வரணும், என்னென்ன கொண்டு வரக்கூடாதுன்னு அவங்களே முடிவு பண்ணி வீட்டிலேருந்தே பிளாஸ்டிக்லாம் கொண்டு வராங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்குது.
கல்வி பயிலும் வளாகம் இயற்கையை பயிலும் வளாகமாகவும் வடுகப்பட்டியில் மாறியுள்ளது. ஆண்டுக்கு ஆண்டு தாங்கள் வளர்வதைப் போல தங்களால் வைக்கப்பட்ட மரமும் வளர்வது மகிழ்ச்சி அளிப்பதாக பெருமிதம் தெரிவிக்கின்றனர் மாணவியர்.
ஆறாவதுலேருந்து இங்கே தான் படிக்கிறேன். நான் அட்மிஷன் போட வந்தப்பயே எங்கள் ஹெச்எம் சார் இருந்துக்கிட்டு பிளாஸ்டிக் பாட்டிலோ பிளாஸ்டிக்கோ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இங்கே இருக்க எல்லாத்துக்குமே சில்வர் பாட்டில் தான் கொடுத்தாங்க.
எங்களோட ஸ்கூலில் இருக்கிறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது. நாங்கள் படிக்கும்போது வந்து இந்த இயற்கைகளோட சேர்ந்து இது பண்ணும்போது நல்லா படிக்கவும் முடியுது, நல்ல மனசும் வந்து திருப்தியாக இருக்குது.
நாங்கள் வந்து தினமும் வந்து தண்ணி ஊற்றுறோம், நம்மளால் இந்த ஒரு மரம் வளருது அப்படிங்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பெற்றோருக்கு அடுத்த நிலையில் ஆசிரியர்கள்தான் ஒரு குழந்தையின் சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்குகின்றனர். அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்களால் இயற்கையை நேசிக்கும் இளைய சமுதாயம் உருவாகி வருவது இயற்கை ஆர்வலர்களிடையே பெருமகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
நிலம், நீர், காற்று ஆகியவை மாசுபடக்கூடாது என்பதற்காக சுற்றுச்சூழலை பாதுகாக்க மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. எனவே இதில் இயற்கை வளங்கள் மற்றும் மனிதர்களுக்கும் இடையிலான உறவு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. குறிப்பாக சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் வேலூர் மாவட்டத்தில் தூய்மை இந்தியா திட்டத்தின் மூலம் வீடுகளில் பயன்படுத்தப்படும் குப்பைகளை சேகரித்து மக்கும் குப்பை, மக்கா குப்பை என தரம் பிரித்து அவற்றை மறுசுழற்சி முறையில் பயன்படுத்துவது, பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்துவதை தவிர்த்து துணி பைகளை பயன்படுத்துதல், மருத்துவமனைகள், பொது இடங்கள், மலைகள், ஏரிகள், குளங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மரங்களை நடுதல் என சுற்றுச்சூழல் பாதுகாக்கும் நடவடிக்கைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட நிர்வாகமும் தொண்டு நிறுவனங்களும் பொதுமக்களும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு வேலூர் மாவட்டத்தில் சுமார் 6 லட்சம் மரக்கன்றுகளை நட வனத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. மாவட்டத்தில் சுற்றுப்புற சூழலை பாதுகாக்க தாங்கள் மேற்கொண்டு வரும் பணியினை குறித்து வனத்துறை அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள், கல்வியாளர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய கருத்தினை தெரிவிக்கும் பொழுது,
இந்த வருடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 லட்சம் மரக்கன்றுகள் நடுவதற்காக மாவட்ட நிர்வாகம் வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி மரங்களை நடுதல், மாசுக்களை குறைத்தல், பிளாஸ்டிக் பொருட்களை வந்து நம்மளுடைய அலுவலகங்களில், வீடுகளில், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து எடுத்து நீக்குதல், மாசு ஏற்படாமல் வந்து நிச்சயமாக.
வேலூரை வந்து பசுமையாக்க வேண்டும் என்று கருதி கல்லூரி, பள்ளி வளாகங்கள், மருத்துவமனை வளாகங்கள், வேலூர் மலை பிரதேசங்கள் அனைத்து இடங்களிலும் எங்கெங்கே மரங்கள் இல்லை, எங்கெங்கே வளர்க்க வேண்டுமோ அந்த இடத்துல எல்லாம் சென்று நாங்கள் இந்த வனத்துறை மூலமாக செடிகளை பெற்று நட்டு மரமாக்கி இருக்கின்றோம்.
எங்கள் ஊராட்சியில் துப்புரவு பணியாளர் மூலமாக வீடு வீடாக சென்று மக்கும் குப்பை, மக்காத குப்பையை எடுத்து வந்து மக்கும் குப்பையை உரங்களாக பயன்படுத்தி விவசாயிகளுக்கு பயன்பாட்டுக்கு அமைகிறது. அதே போல் மக்காத பிளாஸ்டிக் கவர் குப்பைகளை சாலை வசதிக்காக பயன்பாட்டுக்கு அமைகிறது. இந்த நேரத்தில் எங்கள் ஊராட்சி மிகவும் தூய்மையான ஊராட்சி ஆக சிறந்து விளங்குகிறது.
வேலூர் மாவட்டத்தில் உள்ள மரங்களே இல்லாத இடங்களில் நாங்கள் சுமார் 10 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஒரு 50,000 மரக்கன்றுகளை இதுவரை வந்து நாங்கள் இங்கே வருகிறோம். இதன் மூலம் பசுமை இயக்கத்தில் நாங்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறோம்.
எங்கள் கிராமம் வந்து சுத்தமாக இருக்கணுன்றதுனால கிராமத்துலேருந்து எல்லா குப்பைகள், மக்கும் குப்பை, மக்கா குப்பை எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து நாங்கள் தரம் பிரித்து அரைச்சி எடுக்கிறோம். இது எடுத்துன்னு வந்து நாங்கள் சுத்தம் படுத்துறதுனால எங்கள் கிராமம் தூய்மையாகவும் இருக்கிறது.
வேலூரிலிருந்து மோகன்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நடைபெறவிருக்கும் புத்தக கண்காட்சி குறித்து மாவட்ட ஆட்சியர் திரு பவன்குமார் கூறுகையில்,
நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு உண்டான புத்தக கண்காட்சி 2025 இந்த ஆண்டுக்கு உண்டான புத்தக கண்காட்சி வந்து ஜூலை வந்து 18ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் வந்து நடக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கடந்த ஆண்டு நடந்த புத்தக கண்காட்சி வந்து மிக சிறப்பான முறையில் வந்து நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட 74,000க்கு மேற்பட்ட மக்கள் வந்து அந்த கண்காட்சியில் கலந்து கொண்டு நல்ல முறையில் வந்து பயனடைந்தார். அதன் அடிப்படையில் வந்து இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட 280 ஸ்டால்ஸ் வந்து நம்ம கொடிசியில் இருக்கிற இந்த தொழிற்காட்சி வளாகத்தில் வந்து நம்ம நடத்த போகிறோம். ஒரு 280 ஸ்டால்ஸ் வந்து அதில் வந்து ஏற்பாடு பண்ண போகிறோம். மற்றும் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சியில் வந்து கலந்து கொண்டு பயனடைறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இதில் முக்கியமாக வந்து இந்த ஆண்டு இருக்கிற நம்ம புத்தக கண்காட்சியில் சிறப்பு அம்சங்கள் அப்படி பார்த்தோன்னா, முக்கியமாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த இளம் படைப்பாளர்களுக்கு வந்து விருது மற்றும் இளம் படைப்பாளர்களுக்கு வந்து நான் ஒரு பயிற்சி வந்து கொண்டதுக்கு உண்டான முயற்சி வந்து இந்த கண்காட்சியில் பண்ண போகிறோம். அது இல்லாமல் வந்து மாணவ மாணவர்களுக்கு வந்து பேச்சு போட்டிகள் மற்றும் பல வகையான போட்டிகள், கல்லூரி மாணவ மாணவர்களுக்கு உண்டான பேச்சு போட்டி மற்றும் பல வகையான காம்படிஷன்ஸ் வந்து இதில் நடத்த போகிறோம். அது இல்லாமல் வந்து கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மகளிர் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் கூட இதில் வந்து நடக்க போகுது. தொடர்ந்து முக்கியமாக வந்து மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து அரசு பள்ளிகளில் இருக்கிற மாணவ மாணவர்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சியில் நேரடியாக வந்து இருக்கிற அனைத்து ஸ்டால்கள் வந்து விசிட் பண்ணிவிட்டு தொடர்ந்து வந்து அந்த கண்காட்சியை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படி ஒரு திட்டம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் வந்து அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் கூட நம்ம வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டு கடந்த ஆண்டோட வந்து அதிகமான முறையில் நிறைய மக்களுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பேருந்து வசதி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அதில் முக்கியமாக வந்து நம்ம அரசு பள்ளியில் இருக்கிற மாணவ மாணவர்களுக்கு வந்து நம்ம ஒரு தனியாக ஷெட்யூல் போடப்பட்டு ஒவ்வொரு பள்ளியிலிருந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு உண்டான ஏற்பாடு பேருந்து வசதி பண்ணி அவங்களுக்கு நேரடியாக வந்து அந்த கண்காட்சிக்கு வரதுக்கு ஏற்பாடு பண்ணி திரும்பி வந்து அவங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான ஏற்பாடு வந்து பண்ண போகிறோம். இந்த புத்தக கண்காட்சிக்கு உண்டான வந்து கூட்டங்கள் நடத்த போகிறோம். அதில் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளோடு கலந்தாலோசிச்சுட்டு இந்த மாதிரி பஸ் வசதிகள் உள்ளிட்ட பல வகையான தேவைகள் வந்து அதில் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு கடந்த 11 ஆண்டுகளில் மேற்கொண்ட நடவடிக்கைகள் மூலம் அனைவருக்குமான ஒருங்கிணைந்த வளர்ச்சி சாத்தியமானதாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலான யோகா நிகழ்ச்சியின் ஒரு அங்கமாக அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் இயக்கத்தின் கீழ் மத்திய இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் மரக்கன்று நட்டு வைத்ததாக ஆயுஷ் அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்களின் நலன் காக்க மக்கள் மருந்தகம், சுகாதார காப்பீட்டுத் திட்டம், மருத்துவ சேவைகள் போன்றவற்றை மத்திய அரசு வழங்கி வருவதாக சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இயற்கையும் சுற்றுச்சூழலும் பசுமையாக பராமரிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவதன் மூலம் நாமும் பாதுகாப்பாக வாழலாம் என்றும், எனவே சுற்றுச்சூழலை பாதுகாக்க உறுதியேற்போம் என்றும் மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.